kanchipuram மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவர்கள் ஊரே தூங்கும் நேரத்தில் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் நள்ளிரவில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. நள்ளிரவில் யாருக்கும் சொல்லாமல் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு kanchipuram collector Kalaiselvi அவர்கள் திடீரென நள்ளிரவில் ஆய்விற்கு சென்றுள்ளார். மருத்துவமனையில் பல்வேறு இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்த கலெக்டர் நோயாளிகளுக்கு உதவியாளர்களாக வந்த நோயாளிகளின் உறவினர்கள் நள்ளிரவில் சாலையோரம் படுத்திருப்பதை பார்த்து அதிர்ந்து போனார். கையில் குழந்தைகளுடன் ஆண் பெண் என நோயாளிகளின் உறவினர்கள் சாலையோரம் படுத்து கிடக்கின்றனர். ஒரு பெண் படுத்து கிடக்க அவருக்கு அருகே ஒரு சிறுமி டார்ச் லைட் வெளிச்சத்தில் படித்துக் கொண்டிருக்கின்றார். இதை கண்ட ஆட்சியர், என்ன இது, இவர்கள் ஏன் சாலையில் படுத்து கிடக்கின்றார்கள் என அதிகாரிகளை அழைத்து விசாரிக்கின்றார்.
சின்னதாக இருக்கு. இது ஆக்சிஜன் தானே? ரெண்டுமே ஆக்சிஜன் தானே? இன்னமும் இங்கே ஆக்சிஜன் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களா? இல்லை ஸ்டோரேஜ்? ஸ்டோரேஜ்.
நோயாளிகளின் உறவினர்கள் தங்குவதற்காக மருத்துவமனையில் கட்டப்பட்டுள்ள வெயிட்டிங் ஹாலை ஆய்வு செய்துவிட்டு வந்த கலெக்டர் கலைச்செல்வி சாலையில் படுத்திருந்த நோயாளிகளின் உறவினர்களிடம் விசாரிக்கின்றார். அவர்கள் சில புகார்களை தெரிவிக்கின்றனர். உடனே ஆட்சியர், உங்களுக்காகத்தான் அரசு செலவு செய்து மருத்துவமனையில் வெயிட்டிங் ஹால் கட்டி வைத்துள்ளது, இங்கு ஏன் நீங்கள் தரையில் சாலையில் படுக்க வேண்டும்? அங்கு பாதுகாப்பிற்கு காவலர்கள், குடிநீர், கழிவறை என சகல வசதியையும் அரசு செய்து வைத்துள்ளது. இங்கு நீங்கள் இனி படுக்க தேவையில்லை, அங்கு சென்று வசதியாக படுத்துறங்குங்கள் என ஆட்சியர் கூறியது கொசுக்கடியில் சாலையோரம் படுத்திருந்த மக்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை அளித்தது.
லைட் இருக்குது.
வந்து வெளியில வந்தா சாப்பிட்டு வெளியில கை கழுவுறாங்க. தண்ணி அங்கேயே கை கழுவுறாங்க. அங்கேயே சாப்பாடு பாத்திரத்தை அங்கேயே கழுவுறாங்க. எல்லாமே அந்த இடத்துல யூஸ் பண்றாங்க.
ம்.
அது தனியாக ரெண்டு இது போட்டு கொடுத்தாங்கன்னா போதும்.
அது அந்த வெயிட்டிங் ஹாலில் பண்ணுறோம் மேடம்.
பண்ணி வெயிட்டிங் ஹால் தனியாக இருக்கு.
அந்த ப்ரொபோசல் இருக்குது மேடம். ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளை தனியாக, வாஷ் பேஷன் தனியாக போடுறோம் மேடம். யூஸ்வலாக அந்த.
அங்கே பாத்ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே ஸ்டாஃப் இருக்காங்க, சேஃப்டி எல்லாமே இருக்குது. அங்கே கொஞ்சம் ஸ்டே பண்ணுங்க. நல்லா சேஃபாக இருக்குது, ஆள் இருக்கிறாங்க, பகலில் போகிறாங்க, நைட்டும் அதே மாதிரி அங்கே ஸ்டே பண்ணலாம். 2 தடவை போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த இடம் சேஃபாக இருக்குது. பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் அங்கே சேஃப். அதாவது கீழே அவ்வளோ பெரிய ஹால் லேடிஸ், மேலே பெரிய ஹால் ஜென்ஸு. அது சேஃபாக இருக்குது. அதுக்காக நைட்டு வர்ற அட்டண்டன்ஸு, பகலில் இருக்கிற அட்டண்டன்ட் எல்லாமே அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு அதை ரெடி பண்ணியிருக்காங்க.
தண்ணி கொஞ்சம் பார்த்து இருந்தா போதும்.
தண்ணி என்ன பிரச்சனைன்னு பார்க்கறது. பட் அங்கே தண்ணி இருக்குது, சேஃப்டாகவும் இருக்குது.
இதைத் தொடர்ந்து அங்கிருந்த நோயாளிகளிடம் மருத்துவமனையின் தரம் குறித்து கேட்டறிந்தார் ஆட்சியர். அரசு மருத்துவமனையில் யாருக்கும் சொல்லாமல் நள்ளிரவில் திடீரென ஆய்வு செய்த ஆட்சியருக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.